வணக்கம் அன்பான மக்களே. நான் இன்றைக்கி எதை பற்றி பேசுகிறேன்னா, நம்மளுக்கு தாய் தகப்பன் வயது முதியோர்களாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு பதிவு, சரிங்களா? நம்மளை பெற்றவங்க வந்து நம்மளை எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்துருப்பாங்க, சரிங்களா? அவங்களுக்கு வயசாகி போய் அவங்களோட செயல்பாடு, அதாவது குழந்தைகளை வளர்ப்பு, அவங்கள கட்டி கொடுத்து அவங்கள ஒரு சரியான நிலைமையில் வச்சுட்டோன்னே அவங்களோட செயல்பாடு நின்று போயிடும். வருமானம் நின்றுட்டாலே அவங்களுக்கு எல்லாமே நின்று போனது மாதிரி தான், சரிங்களா? அவங்க பிள்ளைங்களை சார்ந்தோ பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ சார்ந்து அவங்க வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாயிரும். அப்படி உருவாகும் போது அவங்களிடத்தில் வந்து அவங்களோட பழக்க வழக்கங்கள், அவங்களோட செயல்கள் வந்து ஒரு சிறு சிறு தவறுகள் இருக்கத்தான் செய்யுது. அவங்க வந்து பெரியவங்கெல்லாம் வந்து சரியாக இருப்பாங்களான்னு கேட்டால் அவங்கள்ட்டையும் ஒரு சில தவறுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவங்களிடத்தில் முதுமை வந்து விட்டது. முதுமை என்பது எப்படி என்றுனா, ஒரு பிறந்த குழந்தை எப்படி இருக்கும் அது மாதிரியான ஒரு செயல். முதுமை வந்து குழந்தை மாதிரி அவங்க நம்மளை பெற்றவங்க வந்து நமக்கு குழந்தையா மாறிடுவாங்க, சரிங்களா? குழந்தைக்கு வந்து என்ன செய்யணுன்றது தெரியாது, அதுக்கு புரியாது. அது மாதிரி தான் அவங்க செயல் வந்து அவங்களுக்கு புரியாது. நம்ம வந்து நம்ம அவங்கள வளர்க்கும் போது நம்மளுக்கு ஒரு நம்ம வந்து இப்போ காலத்தின் போக்குப்படி ஓடியார சம்பாதிக்க செய்ய இப்படிலாம் இருப்போம். ஆனால் அவங்க வந்து நம்மளை சார்ந்து வாழ்வாங்க, நம்மளை சார்ந்து தான் அவங்க வாழ்வாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தேவையோ அதுங்களை வந்து நம்ம கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். அது வந்து நம்மளோட கடமை, சரிங்களா? அதனால் வந்து நம்ம வந்து நம்மளோட தாய் தகப்பன் நம்மளை அண்டி இருக்காங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அதை நம்ம செய்யணும், அவங்கள பார்த்துக்கணும். ஒரு குழந்தையை பார்ப்பது போல் அவங்கள பார்த்துக்கணும். அவங்கள வந்து ஒரு எதிரி மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. இது ஒரு சுமை, இது ஒரு எதிரி, இது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினைக்கக்கூடாது, சரிங்களா? ஏன்னு சொன்னால் நம்ம இன்றைக்கி ஓடிட்டுருக்கோம், ஓடியாந்துட்டுருக்கோம், நமக்கு பிள்ளை குட்டிகளாக இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்மளோட முதுமைன்றது நம்மளுக்கு கிட்டத்தில் தான் இருக்குது, ரொம்ப தூரம் கிடையாது, ரொம்ப கிட்டத்தில் தான் இருக்குது. நம்மளுக்கு முதுமை வரும், நம்மளோட முடிவும் முடிவும், நம்ம சம்பாத்தியம் இல்லாமல் உட்காருவோம். அப்போ பிள்ளைங்களை சார்ந்து நம்ம உட்காருவோம். இன்றைக்கி நாம் என்ன செய்கிறோமோ பிள்ளைங்களுக்கு, நம்ம தாய் தகப்பனுக்கு என்ன செய்கிறோமோ அதே ஒரு 2 மடங்காக நம்மளுக்கு அது திரும்பி வரும். இது வந்து இயற்கை நீதி அது, சரிங்களா? இயற்கையில் எழுதப்பட்ட ஒரு நீதி. நீ என்ன விதைக்கிறியோ அதை நீ அறுப்பாய், சரிங்களா? அதனால் பெரியவங்களை முடிந்த அளவுக்கு அவங்கள ஒரு குழந்தைய போல் பாவிச்சு துன்பங்கள் கொடுத்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு புரிதலை கொடுத்து நம்ம பார்த்துக்க வேண்டிய கடமை வந்து பெத்த பிள்ளைகளோட கடமை. கண்டிப்பாக பார்க்கத்தான் செய்யணும். அவங்கள நம்ம உதாசனப்படுத்தி தூக்கி வெளியில் போட்டோன்னு வச்சுக்கோங்க, இது என்னது சீ அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள உதாசனப்படுத்தி அவங்கள கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்துனோம்னா அவங்களோட அழுகை, கண்ணீர், வேதனை எல்லாமே நமக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து பத்திரமா வச்சுருப்பாங்க. நம்மளோட முதுமையின் காலத்தப்போ அதை பூரா யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? நம்ம என்னென்ன செய்கிறோமோ, என்னென்ன பண்ணுறோமோ, எதனால் அவங்க அதுக்காக அழுகுறாங்களோ அந்த இதை பூரா எடுத்து வச்சு அவர்களின் கண்ணீர் அதை எடுத்து வச்சு நமக்கு முதுமை வரும்போது அதை செயல்படுவாங்க. அது ரொம்ப மோசமாக இருக்கும்.
சரிங்களா? ஏற்கனவே நாமளே வந்து ஒரு பலனற்று தான் நம்மளோட முடிவுக்குள்ளே நம்ம போவோம். அப்போ நம்ம தாய் தகப்பனுக்கு செய்கிற ஒரு விஷயங்கள் வந்து எடுத்து வச்சு நம்மளுக்கு செயல்படுவாங்க. அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப துன்பமாக இருக்கும். அவங்களுக்கு முன்னாடி நம்மளுக்கு பின்னாடி, ஆனால் நமக்கும் உண்டு அதே வாழ்க்கை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முடிந்த அளவுக்கு தாய் தகப்பனை துன்பப்படுத்தாமல் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்குறேன், அதில் கொண்டு சேர்க்குறேன், அவங்கள மதிக்காமல், இவங்களால நமக்கு என்ன ஆக போகுது, இவங்களால நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ளே வைக்காமல், முதுமையாக இருக்கிறவங்க குழந்தையா நினச்சி அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுக்கணும். சரிங்களா? அது நம்ம செய்யாமல் அவங்கள தவிக்க விட்டு, அழுக விட்டு, புலம்ப விட்டு அது பண்ணுறது வந்து ஒரு மிகப்பெரிய பாவமாகும். ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி தவறுகளை யாரும் செய்யாதீங்க. நம்மளை பெற்றவங்களா இருந்தால் அவங்கள நம்ம குழந்தையாக தான் பார்த்துக்கணும். கொஞ்சம் துன்பமாக பேசுகிறாங்கன்னா எடுத்து சொல்லணும், இது சரியில்லை, இது தப்பு, இது ரைட்டுன்றதை நம்ம தான் எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். என்னுடைய காலங்கள் இப்படி இருக்குது, நாங்கள் ஓடணும், சம்பாதிக்கணுன்றதை நம்ம எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு அவங்கள பார்த்துக்க வேண்டிய கடமை நம்மளுக்கு. எப்படி தாய் தகப்பன் நம்மளை வந்து சின்னவங்களா இருக்கும்போது பார்த்துக்கிறாங்களோ அது மாதிரி அவங்க வயோதிகமானதுக்கப்புறம் அவங்க நம்மளுக்கு குழந்தை, அவங்கள பார்த்துக்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. நம்மளை உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? நம்மளை உருவாக்கியிருக்காங்க, இந்த உலகத்துக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க, நம்மளை பாதுகாத்துருக்காங்க. எத்தனை நாள் இரவு கண் முழிச்சிருப்பாங்க, எத்தனை நாள் நம்மளை காத்திருப்பாங்க, நம்மளுக்கு ஆகாரம் வேணும்னு எவ்வளோ தூரம் ஓடி இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம கொஞ்சமாக சிந்திச்சு பார்க்கணும். சரிங்களா? சிந்திச்சு பார்க்காம அவங்கள வந்து குற்றம் சொல்லி காயப்படுத்தி அழுக வைக்கிறது மிக மிக தவறாகும். முதியோர் இல்லத்தில் கொண்டு விடுறது இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறாகும். தயவுசெய்து மக்களாக இருக்கிறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, அதை மாற்றிக்கோங்க. அந்த தவறை பண்ணாதீங்க. அவங்கள முன்ன போகிறாங்க, நம்ம பின்னாடி வந்துடுவோம், கிட்டத்தில் வந்துடுவோம். அப்போ ரொம்ப நம்மளுக்கு பேராபத்தாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி தவறுகளை செய்யாதீங்க. நம்ம தாய் தகப்பனை நாம தான் பார்த்துக்கணும், முடிந்த அளவுக்கு நம்ம தான் பார்த்துக்கணும். அதை தவிர வேறு வழி இல்லை. நாம் இன்றைக்கி நம்ம தாய் தகப்பனை நம்மளை எப்படி பார்க்குறோமோ அது மாதிரி நம்ம குழந்தைங்க நம்மளை பார்ப்பாங்க. குழந்தைகள் பார்க்கறதுனால நம்ம பார்த்துக்கக்கூடிய தைரியமும் துணையும் கடவுள் நம்மளுக்கு கொடுப்பார். சரிங்களா? அதனால் எல்லோரும் தாய் தகப்பனை கவனமாக பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம்.